Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். வீடியோ பார்க்குற எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. வசனத்துக்கு கடந்து செல்லலாம். சகரியா 10ஆம் அதிகாரம் 1வது வசனத்தின் முற்பகுதியிலே மழையை கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள் என்று வேத வசனம் சொல்லுது. நமக்கு எல்லாருக்கும் நம்ம தேசத்துக்கு மழை அவசியம். இந்த நாட்கள்ல சரியான மழை எல்லா இடத்துலயும் என்ன பண்றது இல்ல, நிலவரப்படி பெய்யறது கிடையாது. காலங்கள் மாறி மாறி பெய்யறதுனால விவசாயத்துக்கும் மற்ற எல்லா காரியங்களுக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஆனால் கர்த்தர் சொல்லுகிற காரியம் என்னன்னா, மழை வேணும்னு சொன்னா முதல்ல அவரை நோக்கி வேண்டணும். ரெண்டாவதாக அவர் என்ன சொல்றார், லேவியர் 26 அதிகாரம் 3-4 வசனங்களிலே, நீங்கள் என் கட்டளைகளின்படி நடந்து என் கற்பனைகளை கைக்கொண்டு அவைகளின்படி செய்தால் நான் ஏற்ற காலத்தில் உங்களுக்கு மழையை பெய்ய பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாரு. கட்டளைகளை கை கொண்டு அதற்கு நாம் கீழ்ப்படிவோமானால் நிச்சயமாய் வறண்டு போன நமக்கு நம்முடைய தேசத்துல கர்த்தர் மழையை கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிறதானே எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, மழை கர்த்தாவே, தேசத்தினுடைய கர்த்தாவே, செழிப்பு ராஜா, எங்களுக்கு அந்த மழை ஏற்ற வேளையில பெய்யணும் கர்த்தாவே. முன்மாறியும் பின்மாறியும் நான் தருவேன் என்று சொன்ன நீர் அப்பா, விவசாயத்துக்கு ஏற்ற வண்ணமாய் எங்களுடைய கர்த்தாவே விலைவாசிகள் ஏறிக்கொண்டிருக்கிறபடியினால் அப்பா, அதற்கு ஏற்ற வண்ணமாய் கர்த்தாவே எங்களுடைய தேசத்துக்கு மழையை கொடுத்து கர்த்தாவே ஏற்ற வேளையிலே நீர் ஆசீர்வதிக்க நாங்கள் உம்மை நோக்கி முறையிடுகிறோம். நீர் அப்படி செய்கிறபடினால் உமக்கு நன்றி. இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.